நீங்க வந்து சீட்ல இருங்க. அதான் பாதுகாப்புங்க. ஆனா முதல் ஒரு அரை மணி நேரம் நீங்க சீட்ல இருங்க, அமைதியா இருக்கலாம், பே- பேசலாம், நிறைய கருத்துக்களை பெறலாம். அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம் ஓகேங்களா? ஓகேங்களா? அடுத்தபடியாக ஆஹ்,
திரு திருமுருகன் அவர்கள், திரு வினோத் குருமாறன் அவர்கள் ஒரு வகையில் நமக்கு உறவினர்கள். ஸோ வந்து கேட்ட பொழுது நமது பள்ளி இந்த அளவிலாவது வெளியே செல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தமைக்கு அவர்களுக்கு இந்த நல்ல நண்பகல் வேளையிலே எனது மனமார்ந்த நன்றியை உருவாக்கிக் கொள்கிறேன். நம்ம எந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல போகணும்னாலும் முதல்ல தமிழ்தாய் வாழ்த்திலிருந்து ஆரம்பிக்கிறது நம்மளோட பண்பாடு. ஸோ அந்த வகையில நம் பள்ளி மாணவிகள் தமிழ்தாய் வாழ்த்து பாட தமிழோடு அழைக்கிறேன்.
கடலுடுத்த நிலமடந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில்.
கதிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாரும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பன்னரம்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமும் பிறர் குறைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர் குழைக்க வேண்டும் வேண்டும் என வேண்டுகின்றேன். அன்பிற்கினிய திரு திருமுருகன் அவர்களே, திரு வினோத் குருமாறன் அவர்களே, எங்கள் நெஞ்சங்களிலெல்லாம் நீங்கா இடம் பிடித்து எங்கள் விஜய் டிவி தொலைக்காட்சியை நாங்கள் ஆன் செய்கின்ற பொழுது எங்கள் கண்ணுக்கு விருந்தாக காட்சியளிக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களது கனவு நாயகன் திரு கோதண்டம் அண்ணன் அவர்களே, உங்கள் அனைவரையும் அதை தாண்டி ariyalur vibes channel சார்பாக ஒருங்கிணைத்து தமிழகம் முழுவதும் இருந்து எங்களுடைய சிமெண்ட் சிட்டி என்று சொல்லக்கூடிய அரியலூர் மண்ணில் ஒரு ஓரமாக இருக்கக்கூடிய இந்த லிங்கத்தடிமேட்டிற்கு வந்திருக்கக்கூடிய பல மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சரி, ஓகே. நம்ம இங்க வந்து ஒரு குட்டி பாப்பா ஒண்ணு பாட வந்திருக்காங்க. நம்ம அரியலூரை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இப்ப உங்களுக்கு ஒரு சூப்பரான பாடல் பாடுவாங்க. கூப்பிடலாமா அவங்கள? கூப்பிடலாமா? ஜெயபூர்ணிமா.
சா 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 ரி ச ரி ச பா மம த த த ச ரி பா பா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விடியல் எல்லாம் அழகே, மலை மற்றும் அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டும் அழகு, விழுமேயை கூட ஒரு அழகு. தனு தகதே ரீசனித பம பகதனு சகதே மதனி பக மதனி சதஜம் தஜனு தகதே மதர ரீ சரி மத தஜம் தஜனு தக. Thank you.
அதாவது மேடைகள் எதுவாக இருந்தாலும் திறமைகள் தான் முக்கியம். இவங்க எதுக்காக இங்க கூப்பிட்டு பாட வச்சிருக்கோம்னா, இந்த சின்ன வயசுல நிறைய திறமைகளை வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து இங்க இருக்க குழந்தைகள் நீங்களும் உங்களுக்குள்ள இருக்க திறமைகளை நிறைய வளர்த்துக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக. எப்படி பாடாங்க? சூப்பரா பாடாங்களா? அதாவது முக்கியமா கோதண்டம் சார் முன்னாடி இவங்க பாடணும் ரொம்ப விருப்பப்பட்டு நீங்க வந்திருக்காங்க. நீங்க ஒரு சில வார்த்தைகள் பாப்பா பத்தி.
ரொம்ப டைம் எடுத்துக்க முடியாது. எங்களெல்லாம் நம்பி மைக் தராதீங்க. நாங்கள்லாம் மைக் கொடுத்தா ரெண்டு மணி நேரம் பேசுவோம். ஒரு நிமிஷம் பேசுனா பேச தெரியாது, இருந்தாலும் பேசிடுறேன். குழந்தை பாடும்போது என்ன நான் பார்த்தேன் அப்படின்னா, மேடையில் நிற்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். நாங்கள்லாம் ஆக்சுவலாக மைக்கில் முதல்ல மேடையில் நிற்கும் போது பேசு அப்படின்வாங்க. இங்கே நாம் வந்து அணை நாங்கள் அணை இப்படியே வளர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தைரியம் வந்தது. இந்த குழந்தை எடுத்த உடனே ஒரு பாட்டு பாட சொல்லி இவ்வளோ ராகம் மெமரி வச்சு இவ்வளோ பேர் வந்து இசையே இல்லாமல் பாடுறது அதை விட கஷ்டம். ஏன்னா அந்த கேப்லாம் ஃபில் பண்ணும்போது எங்கே பாடணுன்றதெல்லாம் மறந்துடும். அவ்வளவு அழகா தெளிவாக பாடின இந்த குழந்தைக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு அடுத்த அடுத்த கட்டம் போகிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிப்போம். எல்லாரும் கை தட்டுங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். Thank you.
பல சிறப்பு பெற்ற இந்த பெண்ணை பத்தி நான் சொல்றதை விட இப்ப நீங்க பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. வாங்க மேடைக்கு.
தமிழகத்தில் ஆண்டுதோறும் பல விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. விழாக்கள் பொது அறிவை வளர்க்கின்றன, நற்பண்பை உண்டாக்குகின்றன. அப்படிப்பட்ட விழாக்களுள் ஒன்றுதான் இந்த பொங்கல் திருநாள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வாரென்றான் ஐயன் வள்ளுவன். சாதி, மதம், இனம் வேறுபாடின்றி அனைவரும் கொண்டாடும் நன்றி திருநாள் உழவர் திருநாள். இப்படிப்பட்ட இந்த திருநாளில் உங்களுடன் சேர்ந்து மகிழ்வதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்னும் நன்னூல் தந்த நல்லுரையை ஏற்று போகி திருநாளும், புத்தாடை அணிந்து வாசலில் கரும்பும் வாழையும் கட்டி, புது அடுப்பில் இஞ்சியும் மஞ்சளும் கட்டி, அதில் புதுப்பானை வைத்து புத்தரிசி இட்டு பொங்கல் பொங்கி வரும் நேரத்தில் பொங்கலோ பொங்கல் என்று கூவி தலைவாழை இலையிட்டு இலையில் கொஞ்சம் பொங்கல் இட்டு சூரியனுக்கு வழிபடும் சூரிய பொங்கலும், உழைத்து களைத்த உழவர்களுக்கு ஒரு நாள், உழைத்து களைத்த உழவர்களுக்கு ஒரு நாள், உழைத்து களைத்த உனக்கு ஒரு நாள். ஆறு மாதம் அன்னையின் முளைப்பால் அருந்தினோம், ஆயுள் முழுவதும் உந்தன் மடிப்பால் அருந்தினோம். விவசாயத்தின் தோழனாய், உழவர்களின் தொண்டனாய், வீரத்தின் அடையாளமாய் மனிதனுக்கு பால் கொடுத்து, உழவனுக்கு தோள் கொடுத்து, மனித இனத்திற்கு தன்னையே கொடுத்து மாண்டு போகும் மாட்டுக்கு நன்றி தெரிவிக்கும் மாட்டு பொங்கல். நல்லோரை காண்பதும் நன்றே என்பதற்கேற்ப இந்த நன்றி திருநாளில் நல்லோரை வணங்கும் நன்றி திருநாள் காணும் பொங்கல் எனவும், இன்பமும் இனிமையும் பொங்கிட, அன்பும் ஆசையும் பொங்கிட, நம் வீட்டில் எல்லாம் மகிழ்ச்சி பொங்கிட, இந்த உழவர் திருநாள் பொங்கல் திருநாளில் நம்முடைய தமிழர்களின் நலமும் வளமும் வாழ்வும் செழிக்க தித்திக்கும் இரும்பை போல, தித்திக்கும் கரும்பை போல நம் வாழ்வும் இனிக்கட்டும் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரி பத்தி சொல்லணும்னா, நம்ம அரியலூர் மாவட்டத்துல திருமானூர், கீழப்பழூர், மேலப்பழூர் அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு கண்டிப்பா வளர்ப்பாங்க. அந்த மாதிரி ஊர்ல பிறந்தவங்க தான் அவங்க. அவங்க இயல்பா வீட்டுல ஒரு நாலஞ்சு ஜல்லிக்கட்டு காலை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜல்லிக்கட்டோட வாழ்வியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
வந்துகிட்டு இருக்கு, அவளே வந்துருச்சு.
ஆஹ் வந்துருச்சு, அந்த காலை கூட வந்துருச்சு நம்ம கூட பொங்கல்ல கலந்துக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப கலைஞர் டிவியில வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்து வந்திருக்காங்க. ஒருவேளை தமிழகத்துல வந்து ஜல்லிக்கட்டுல பெண்கள் கலந்துக்கலாம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் வந்ததுன்னா முதல் ஆளா நான் கலந்துக்கிறேன்னு எழுதி கொடுத்து வந்திருக்காங்க.
முக்கியமான விஷயம், ஆசிரியர் சொன்னாரு, அப்ப பாதி பயம் இருக்கு, அமைதியா இருக்கணும். கையை தட்டினா நாங்க எப்படி பேசுறது? இப்ப சொல்லிட்டாரு அமைதியா இருக்கணும். செலிபிரிட்டிலாம் வந்திருக்காங்க, நொந்து நூலாயிடும். அப்புறம் இந்த பாப்பா வந்துச்சு, கை தட்டுங்க கை தட்டுங்க, காமெடி சொல்றேன், கை தட்டுங்க. எல்லாம் கை தட்டி டயர்ட் ஆயிட்டாங்கன்னா அப்புறம் நாங்க பேசும்போது யார் கை தட்டுவாங்க? வரவங்க இது மாதிரி கைத்தட்டு வாங்கிட்டா நாங்க பேசும்போது கை தட்ட மாட்டாங்கம்மா. அதனால அவங்களா கை தட்டினா பண்ணிட்டோம். இதை ஒரு தடவை கேளுங்க, எங்களுக்கும் கை தட்ட வேண்டியிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க வந்திருக்கிறது யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வருங்கால ஏபிஜே அப்துல் கலாமாக வரவிருக்கும் மாணவ மணிகளுக்கும், அப்துல் கலாமை போல உருவாக்க இருக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் நான் இந்த சமூகத்தில் யார் பல தடைகளை உடைத்து யார் என்று தன்னை நிலைநிறுத்தி கொண்டு காட்டிய செலிபிரிட்டி அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சாப்பிட்டு வந்து தூங்கிடுவீங்க, கை தட்ட மாட்டீங்க. இப்பயே சொன்னாதான் உண்டு. ஆனா இங்க இருக்கிற எல்லாருமே தன்னுடைய திறமையை நிலைநிறுத்துறாங்க. உங்களுக்கு நான் கூடுதலா சொன்ன தகவல் உண்மையிலேயே ஏதாவது நடிச்சு வாய்ஸ் பேசி போடுங்க. நான் சொன்னது கிண்டலுக்காக இருந்தாலும் உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் நம்மளால சொல்ல முடியும். தாய் தான் நம் மூத்த கடவுள், தாய் தான் கலப்படம் இல்லாத அன்பு, தாய் தான் உண்மை. கை தட்டுங்கல்ல. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இந்த விஷயம் எத்தனை தடவை சொன்னாலும் வியூஸ் போகும். இப்படி சொல்லிடுங்க, இப்படி சொல்லுங்க, இது மாதிரி வீடியோ பண்ணி போட்டுருங்க. நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து டிக்ஷனரிலாம் பார்த்து சொல்ல தேவையில்ல, அன்றாட வாழ்க்கையில பார்க்குற விஷயம் அதை மட்டும் சொல்லுங்களேன், நமக்கு ஓன் வாய்ஸாகவும் போயிடும், நல்ல தத்துவத்தை சொன்ன மாதிரியும் இருக்கும். பெண்களை நம்ம சில ஆனா சிலதெல்லாம் அந்த சேனல் கீழே போட்டிருப்பாங்க, யாரையும் நம்பாதே, எவனும் உண்மை இல்லை, எல்லோரும் அயோக்கியன் வைப்பான்.
ஸ்டோரி போடுவாங்க.
ஏன்டா உன் சேனல்ல நான் பார்க்குறேன்னு உன் கொஞ்சமா மனசாட்சி இருந்தா நெகட்டிவாகவே இப்படி ஒன்று வச்சேன்னா, ஆனா எல்லாம் அப்படியே வாழ்க்கையை வெறுத்த மாதிரி சொல்லுவான். ஆனா அது கீழே போட்டிருப்பான், நண்பர்களே இதை ஷேர் செய்யுங்கள். ஏன்டா நீ எவனையும் நம்பாத, நீ தானே வச்சிருக்க, என்ன நம்பி ஷேர் பண்ணா நான் பண்ணுவேனா? இதெல்லாம் பிரச்சனை வரும். ஓகே, சாப்பிட போனோம், மைக் திருப்பி தரமாட்டாங்க. ஏன்னா முப்பத்தி ரெண்டு செலிபிரிட்டி கூப்பிட்டுருக்காங்க. மைக்கை நம்மளாம் தனியாக இருக்கும் போதே கேட்டு பேசிட்டு அப்படியே போயிடலான்னு நினப்பில் வாங்கினேன். கை தட்டின அன்பு உள்ளவங்களுக்கும் தட்டியா என்ன ஆ ஆ டயர்ட் ஆகிட்டு இவங்க வரும்போது யாரும் கை தட்ட மாட்டாங்க பாரு. நன்றி, thank you.
ரொம்ப நன்றிங்க. அதாவது சாப்பிட போலாம்னு நினைச்சோம், இப்ப வயிறு ரொம்ப அளவுக்கு இருக்கு நமக்கு.
சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் திரு கோதண்டம் அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக சிறப்பு
ஆனா ஆங்கர்னு கூப்பிட்டு வந்து அவரே பேசி அவரே பண்ணிட்டு இருக்காரு.
அவருடைய பகுதியில அவர் விருப்பம்
Ariyalur vibes founder திருமுருகனுக்கு பொன்னாடை போட்டுவார்கள்.
தனக்கு தானே வைத்துக் கொண்டார் ஆப்பு.
அதாவது அண்ணா வந்து multi talented person, dancer, singer, mimicry artist. அந்த அழகே இல்லைனாலும் அவரை அழகா காட்டக்கூடிய ஒரு மாபெரிய கேமராமேன். இந்த எல்லா புகழுக்கும் சொந்தக்காரர் எங்க வினோ அண்ணா. அண்ணா போதுமா சொல்லி கொடுத்த மாதிரி?
பில்டப்புக்கு மிக்க நன்றி.
ஓகே, இங்க வந்து நிறைய பேர் என்னோட தங்கச்சிகள், உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமா வந்து என்ன அண்ணனும் அப்படிதான், எல்லாருமே அப்படிதான். திடீர்னு ஒரு டைம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வர சனிக்கிழமை ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டதும் அண்ணன் வந்து முதலே சொன்னாரு, நான் ஸ்கெடியூல் பார்த்துறேன், பார்த்துட்டு நான் சொல்றேன், சான்ஸ் இருக்கான்னு பாக்குறேன்னு சொன்னாரு. ஆனா அடுத்த நாளே போன் அடிச்சு நான் வரேன், நான் கண்டிப்பா வரேன். திரு நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, அதனால கண்டிப்பா முதல் முறையா கூப்பிடுறோம், நான் கண்டிப்பா வந்துடுறேன். அதே மாதிரி இங்க இருக்க குழந்தைகளை பார்க்கணும், இங்க இருக்க எல்லாரையும் பார்க்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அதே மாதிரி என்னோட தங்கச்சிகள் அனைவரும், கருந்தமிழ் பிரதர், மீசமணி அண்ணா, மதுரை சரண் அனைவருமே, சரிதா சிஸ்டர்லாம் லாஸ்ட் டைம்ல வந்தாங்க. நான் கோவப்பட்டுருப்பாங்க, என்னடா கூப்பிடவே இல்லை. நிறைய பேர் வந்து என் மேல கோவப்பட்டாங்க. ஆக்சுவலா சின்னதா ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு சின்ன முறையில பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஏன்னா பெருசா போனா நம்ம இன்ஸ்டா உலகத்தை பத்தி உங்களுக்கு தெரியும், அது போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால நிறைய பேரை என்னால கூப்பிட முடியல. பட் இருந்தாலும் இங்க நிறைய பேர் வந்து என்னோட அழைப்பை ஏற்று நிறைய வேலைகளை தள்ளி வச்சுட்டு இவ்வளவு தூரம் வந்து உட்கார்ந்து இவ்வளவு பொறுமையா இருந்து நாங்க போடுற மொக்கையெல்லாம் கேட்டுக்கிட்டு அடுத்து ஏதாவது நமக்கு இருக்குமா இருக்காதா, அதாவது இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் நடந்தா சந்தோஷம், ஒரு பிளாக் கிடைச்சா போதும். உண்மையா இல்லையா? ஒரு பிளாக் கிடைச்சா நமக்கு போதும் அப்படிங்கிற ஒரு அதிகபட்ச பெரிய ஆசையே உங்களுக்கு இவ்வளவுதான். ஸோ அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்கும், கிடைச்சிருச்சுல்ல. அடுத்தது சின்ன சின்ன விளையாட்டு, நம்ம குழந்தைங்க எல்லாம் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே இது பண்ணலாம். செலிபிரிட்டி அப்படின்னா என்னன்னா, இங்க இருக்கவங்க மட்டும் இல்ல, தன்னோட திறமையை வளர்த்து வெளிக்காட்டுறவங்க எல்லாருமே செலிபிரிட்டிஸ் தான். அது வந்து எந்த அளவுக்கு நம்ம காட்டுறோம், நம்ம கிட்ட இருக்க திறமையை உணர்ந்து அதை வெளிக்காட்டினா அவங்க கண்டிப்பா செலிபிரிட்டி. ஸோ இங்க இருக்க எல்லாருமே செலிபிரிட்டி ஆகணும், அவங்க திறமையை வெளியே கொண்டு வாங்க. அதுக்கான நிறைய மேடைகள் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு, இப்ப இணையதளமும் இருக்கு. ஸோ நல்ல முறையில யூஸ் பண்ணி நீங்களும் எல்லாருமே செலிபிரிட்டி ஆகணும் வாழ்த்துங்க. குழந்தைங்க ரொம்ப நேரமா மைக் வச்சிருக்காங்க. வாங்க.
அந்த மைக் கேக்குதா?
கேக்குது கேக்குது, சவுண்ட் வச்சிட்டேன் சவுண்ட் வச்சிட்டேன்.
இல்ல.
அருட்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அருட்சோதி தெய்வம், என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
இன்னும் பாட்டு பாடுறீங்களா?
நாதினம் தன்னனாதினம் தன்னானே, தன்னனாதினம் தன்னானே, செந்தி வடி வேலவார சிந்து கவி பாட, பல சங்கதிகளோடு முன்பு செய்த வினையோடு, இங்கு தங்க முக தங்கவல்லி குஞ்சரங்கள் பாட.
என்ன பிளேஸ்மா?
திருப்பி திருப்பி
முருகன் முருகனுக்கு
ஏன் ஏன் இதை வாங்க சொன்னது? யார் யார் ஐடியா இதை வாங்க சொன்னது? ஏன் முருகனை வாங்குனீங்க?
அவருக்கு சீதா தான்.
அதான காரணம். சரி சரி, என் ஒய்ஃப் இல்ல. ஓகே ஓகே, சந்தோஷம். ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப நன்றிமா. ஐயா எடுத்துக்கிறீங்களா ஒரு போட்டோ ஒண்ணு?
ஆமா, எல்லார்கிட்டையும் சாப்பிட்றதுக்கு இங்க ஒரு கவர் அங்க ஒரு கவர் தருவேன். இவங்க இவங்களுக்கு ஊட்டணும், இவங்க இவங்களுக்கு ஊட்டணும். ஊட்டணும்னா இப்படி இப்படி கொடுக்கணும். கீழே வந்தாலும் பொறுக்கி சாப்பிடணும், விழாத அளவு பார்த்துக்கணும். கீழே வந்தா விட்டுற மாட்டோம், அதையும் பொறுக்கி தின்ற வரைக்கும் விட மாட்டோம். எந்த பேர் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறாங்க அதான் கேமு. ஓகேவா? அதை காட்டுங்க.
ஆனா நீங்க அங்கிட்டு போயிடுங்க அப்படியே.
நான் போடுறேன். ஒன்று பிடிமா, இது ஃபுல்லா அப்பளம் கேமு. அந்த பக்கம் ஃபுல்லா வீல் சிப்ஸ் கொடுக்கணும். இந்தாங்க இந்தாங்க, அதை காட்டுமா. விடுண்ணே விடுண்ணே, இந்தாண்ணே,
கேமரா ஆன்ல இருக்கு,
இந்தாம்மா. வர செல்லம் தர. இல்ல இல்ல, அது இங்க இருக்கணும்.
கிடைக்கலையா?
வீல் சிப்ஸ் ஃபுல்லா இங்க இருக்கும். வீல் வீல் சிப்ஸ் இருமா இருமா இருமா. அது கூட பிரிச்சு தின்ன போற. நான் சொன்ன பிறகு டைம் தருவேன், அப்ப பிரிச்சுக்கலாம். ஓகேவா அண்ணா? ஹலோ, எல்லாம் கொடுத்தாச்சா? அண்ணா கேமரா ஆன்ல இருக்கா? இல்ல இல்ல, இந்த பாருமா, அன்பா கூட ஊட்டி விடலானே. முடிஞ்சா மொத்தமா திணிங்க, கீழே உந்தா மண்ணுல இருந்து வாரி கொட்டுங்க. எல்லாரும் அப்படிதான், அதனால பார்த்து சாப்பிடுங்க. போலாமா? ரெடியா? ரெடியா அண்ணா? ரெடியா அண்ணா? ரெடியா? ரெடியா? Three two one. மாடு மாறி மெல்லுதுங்க பாரு, அப்படின்னு நினைக்காதீங்க. வாங்க. ஆ பாரு, கீழே ஊந்துருந்தது பொறுக்கி கொடுப்பேன். இங்க பாரு, நீ சாப்பிடு சாப்பிடு செல்லம், சாப்பிடு, ஏ சாப்பிடு செல்லம். இது என்ன பதினாறு வீல் ஒன்னா வாயில நவுத்துது பாரு, சைக்கிள் வீல் மாதிரி. அண்ணே போடா போடா. அண்ணா கீழே கொண்டதெல்லாம் கணக்கு. ஆ ரைட்டு பாப்போம்.
அட எப்படி வந்திருக்க, எப்படி வந்திருக்க? மீதி பேர் சாப்பிடுங்க. மூணு பரிசு இருக்கு, வந்துருதோம். நீ நம்ம புல் ஹவுஸ் இருக்கு வாயில தள்ளுற மாதிரி தள்ளுற, ஏதோ கலவு தூக்கி கலக்கி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீமா? ஆ ரைட், அதான் மிளகா தனியா போடு போடு, உண்டியல்ல காசு போடுற மாதிரி போடு. இருமா, நான் எனக்குமா? ஆஹா, அங்க அன்பை பார்க்கணுமே. வேணாமா, குறைஞ்சதுன்னா என் கணக்கு வரும். ஏமா வாந்தி கீந்தி எடுக்க போறோமா? ஐயோ, கொட்டு கொட்டு, மொத்தத்தையும் ஜல்லிய கொட்டு, வாயில கொட்டு, விடாத.
இங்க கட்டுமா
இந்த அம்மாவை பாத்தீங்களா, வாயில வச்சுட்டு குதிச்சா உள்ள போயிடும் போல இருக்கு.
சார்? முத நானும் கருதணும்
நீங்க தானே? ஆனா நான் ஓப்பனா சொல்லிடுறேன், ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆயிரம் ரூபாய், ரெண்டாவது பிரைஸ் ஐநூறு ரூபாய், மூணாவது பிரைஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாய். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கம்பெனி கட்டணும். ஆயிரம் ரூபாய் பரிசு நாங்க தருவோம். ரெண்டாவது பரிசு ஐநூறு ரூபாய், அவங்க ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கட்டணும். பரவாயில்ல வச்சுக்கோங்கன்ட்டாங்க. அண்ணா பரிசு எப்படி மிச்சம் பண்ண பாத்தீங்களா? சூப்பர்ண்ணே, யாருமே பரிசு வேணான்ட்டாங்கண்ணே.
எங்களுக்கு பரிசே வேணாம்னே.
பாத்தியா, பெரிய மனுஷு. நாங்க பரிசு கொடுத்துக்க தயாரா இருந்தோம். அவங்கள ஏமா
அம்மா, அது மாடு வரப்படாம அது இப்படிலாம் பண்ணுவாங்க.
சாங் போகும்போது டான்ஸ் பண்ணோம், எந்த மூமெண்ட் வேணா பண்ணலாம். பாட்டு நின்ன உடனே ஃப்ரீஸ் ஆகி நின்னுடணும். அதே ஷேப்ல தான் நிக்கணும், அசையக்கூடாது. ஒருவேளை உங்ககிட்ட யாராவது காமெடியா பேசுனா சிரிச்சிடக்கூடாது. சிரிச்சுன்னா அவுட்டு, அவுட் ஆகுறவங்க வெளியே வந்துடணும். நான் வரமாட்டேன், நான் பேசுவேன், ஆனா வரமாட்டேன். மா உள்ள போமா, உன்னை அடிக்கடி கூப்பிடுறதே பெரிய வேலையா போச்சு. அண்ணா அண்ணா வாங்க, ஃபுல்லா டான்ஸுக்கு உள்ள. ஓகேவா? எல்லாம் வந்தாச்சா? உள்ள இருந்தது சரி இருக்கட்டுமே, வாங்கிட்டு வந்தேன். வாய் ஒரு மாதிரியா இல்ல, நாக்கு கிளீன் ஆகும், தொண்டை கிளீன் ஆகும், மூளை வேலை செய்யும். போடலாமாண்ணே? ரெடி?
மைக்கில் தான் போட முடியும்.
ஓகே, த்ரீ டூ போட்ட பிறகு ஆடுங்க. அப்படியே பாஸ் பண்ணா நிறுத்திடணும். நான் சவுண்டு வரலண்ணே. ஆ,
எப்பா அந்த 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 ட்ரோனை அப்படியே கறந்து பேச கொண்டு வாங்க. எங்க போனாலும் விட மாட்டான்.
இங்க ஏதாவது போட்டியா? ஏதாவது போட்டேன்னா எடுத்து தரேன்னு சொல்லு. ஏமா என்னத்தை போ, நீ என்ன அவங்க போட்டதை நீ பார்த்து. ஆஹா, தான் கெட்டது அடுத்ததையும் கெடுத்துட்டு போகுது பாத்தியா? என்ன நல்ல உள்ளம். நீ கெட்டது இல்லாம தள்ளின்னு போனியம்மா, உனக்கு என்ன இறக்கமே இல்லையா? சூப்பர்மா, நல்லா வருவேன். உன்ன மாதிரி நாலு பேர் வச்சா கேம் எப்போ முடிஞ்சிருக்கும். இந்த அம்மா நமக்கு வேணும்னு மேல பார்த்துருந்தாங்க பாரு, இவன் மூஞ்ச பார்த்தா தானே. சூப்பர்மா, அப்படி பாடே பாடே. நீ நம்ம காந்தி தாத்தாக்கு தங்கச்சி மாதிரி. ஏமா சிரிச்ச?
ஒரே தடவை நாலு பேரை விட்டு என்னென்ன அதானே
ஆத்தாடி, நான் மைக்கை கடி தின்னுடுவீங்களா? நான் ஆத்தாடி ஆத்து. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல் நமக்கு கிடைக்குமா பொங்கல்? ஆள் பார்க்க சின்ன பிள்ளை இருக்காங்க, அடிச்சு தள்ளிட்டாங்க மூலையில. ஏடா சட்டை எடுத்து கழட்டிட்டீங்க. ஏ பாப்பா.
ஸ்டார்டிங்ல வந்தா பொங்கல்ல முதல்ல ஆ
நான் பொங்கல் வச்சு முடிச்சிட்டேன். மஞ்சள் கலசம் கட்டியாச்சு. கிண்டுறதுக்காக அவர் வந்து நின்றுட்டு இருக்காரு. இதெல்லாம் சேர்த்து ஆமா,
செப்பல் விட்டு வரேன், சாரி. ஆ இல்லை, கற்பூரம் அவங்க தான் பற்ற வச்சாங்க, நடுவில் அரிசி அவங்க தான் போட்டாங்க, பொங்கி வரும்போது அவங்க தான் இருந்தாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? நான் தான் பொங்க வச்சிருக்கேன்.
இப்போ அதனால தான் சொல்லியிருந்தேன்.
இடையில ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருந்தேன் நெருப்புக்கு.
ஆ அதெல்லாம் பிரயோஜனம் இல்லைண்ணே, இதுதான்
இவர் வந்து கிண்டிட்டு கடைசியில பேர் வாங்கிட்டு போலான்னு பாக்குறாரு.
இது முடிஞ்சதுங்களா? ஆ, ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ள வந்து ஒரு ஒரு அஞ்சு பாடல்களுக்கு இப்போ இவங்கெல்லாம் குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாங்க.
ஓகேண்ணே.
ஆ, பெரிய பசங்க ஒரு பத்து பேர்.
பசங்களோட
அதாவது நம்ம அரியலூர்ல இந்த மாதிரி மண்பானைகள் மண்பானைகள் அந்த மாதிரி இருக்க கிச்சன் ஐட்டம்ஸ் நிறைய வந்து வச்சிருக்காரு.
ஆ
அந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மண்பானைகளை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வச்சிருக்காரு.
கடவுளே, காலையில இருந்து கத்திக்கிட்டு இருந்தா உங்க பாரியா செலிபிரிட்டிஸ் எல்லாம் காசு கொடுக்குறியா நீ
கணபதி கிச்சன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த பானை இந்த இதுக்கெல்லாம் வந்து தம்பி தான் வந்து ஸ்பான்சர் பண்ணாரு.
நன்றிண்ணா, மிக்க நன்றி.
அப்படியே தம்பியோட பேரை மட்டும் சொல்லுங்க, கடை பேரை மட்டும்.
Sri Ganapathi home kitchen equipment, Ariyalur,
கொஞ்சம் முகவரி சொன்னால் மற்றவங்க வந்து வாங்குவாங்கல்ல.
Kannan jewel store பின்புறம், செல்லமூர் தெரு, Ariyalur.
அரியலூர்.
தொலைபேசி என்ன சொல்கிறேங்க.
Nine zero four two five one five three six three.
என்ன கம்பெனி சொல்லிடுங்க.
சூப்பர்ண்ணே, உண்மையிலேயே ரொம்ப நன்றி. அவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இது மாதிரி ஒரு விழாவிற்கு ஸ்பான்சர் பண்றது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எல்லாரும் பொங்கலை கொண்டாடுறாங்க, இந்த குழந்தைகள் நம்மளோட கொண்டாடினது, இந்த குழந்தைகளோட நாங்க கொண்டாடுறது ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் நினைக்கிறோம். ரொம்ப ஹாப்பி. இப்ப டான்ஸ் பண்றதுக்காக ஒரு பத்து குழந்தைகள் மட்டும் வரலாம். எங்க டான்சர்ஸ் எல்லாம் ரெடியா இருக்காங்க. இவங்கெல்லாம் ஆட தொடங்குனாங்க வச்சுக்கோ, போரே போட தேவையில்ல, அவ்வளவு ஆழமா ஆடுவாங்கன்ற.